தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் மாநகராட்சியின் அலட்சியத்தால் குப்பை மேடுகளாக காட்சியளிக்கும் கும்பகோணம். காவேரி கரையின் ஓரமாக குடந்தை என்று அழைக்கப்பட்டு வந்த கும்பகோணம் ஒரு காலத்தில் சோழர்களின் தலைநகரமாக விளங்கியது. கும்பகோணம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கிலேய அரசால் நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு பின்னர் சிறப்பு நிலை நகராட்சியிலிருந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. கும்பகோணத்தில் அதிக எண்ணிக்கையில் சைவம் மற்றும் வைணவம் கோயில்கள் உள்ளன. கோவில்களின் தலைநகரம் கும்பகோணம் என்று அழைக்கப்பட்டு வந்தாலும் கோயிலை சுற்றி குப்பைகளும் பல இடங்களில் கழிவு நீர் கால்வாய்களை சுத்தம் செய்யாமலும் மேலும் சுத்தம் செய்யப்பட்ட குப்பைகளை அப்பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தாமலும் இருந்து வருகின்றனர். இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்களை முகம் சுளிக்கும் விதமாக காட்சியளிக்கிறது கோவில் ஸ்தலங்கள். அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் பல கோயில்கள் இயங்கி வந்தாலும் அத்துறைகள் இதுபோன்ற நிலைகளை கண்டுகொள்வதில்லை என்கின்றனர் நகர மக்கள். மாநகராட்சியில் துப்புரவு பணியாளர்கள் பற்றாக்குறையால் இதுபோன்ற அசாதாரண சூழ்நிலைகள் காட்சி பொருளாக மாறி வருகிறது. உடனடியாக மாநகராட்சி ஆணையர் மற்றும் மாநகராட்சி மேயர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலர் தெரிவிக்கின்றனர்.